Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 9லே தாவீது தன்னுடைய வழக்குக்காக நியாயத்திற்காக தேவனுக்கு முன்பாக நிற்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. சங்கீதம் 9:4 நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதி உள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனம் மேல் வீற்றிருக்கிறீர் என்று கூறுகிறார். காரணம், இன்றைக்கு நம்முடைய வழக்குகளை தீர்க்க இந்த பூமியிலே நியாயத்தை விசாரிப்பதற்கு சரியான காரியம் இருப்பதில்லை. ஆனால் தாவீது தன்னுடைய வழக்கையும் தன்னுடைய நியாயத்தையும் தேவனுக்கு முன்பாக போய் அதை அறிக்கை செய்ததை நாம் பார்க்க முடிகிறது. காரணம், 8வது வசனம் சொல்கிறது, அவர் பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்த்து சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நீதி செய்வார். இன்னைக்கு இந்த பூமியில உங்களுக்கு சரியான உங்க வழக்குக்கு நியாயத்துக்கு பதில் கிடைக்கலையா? அவர் செம்மையாய் நீதி செய்கிறவர். தாவீது தன்னுடைய வழக்கையும் தன்னுடைய நியாயத்தையும் தேவனுக்கு முன்பாக கொண்டு போனான். இன்றைக்கு உங்க வழக்குகளை தேவனுக்கு முன்பாக கொண்டு போங்கள், அவர் செம்மையாய் நீதி செய்வார். காரணம், சங்கீதம் 9:9 வாசிக்கிறோம், சிறுமைப்பட்டவர்களுக்கு அவர் அடைக்கலமானவர். சங்கீதம் 9:12 சிறுமைப்பட்டவருடைய கூக்குரலை மறவாதவர். 18வது வசனத்திலே சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. இன்னைக்கு இந்த உலகத்துல ஏழைகளுக்கும் சிறுமைப்பட்டவர்களுக்கும் நியாயம் கிடைப்பதில்லை. ஆனால் தேவனிடத்திற்கு நாம் போவோமானால் அவர் நீதி உள்ள நியாயாதிபதியாயிருந்து செம்மையாய் நமக்கு நீதி செய்வார். நிச்சயமாய் இந்த நாளில் நீங்கள் அவரிடத்தில் உங்க வழக்குகளை நியாயத்தையும் கொண்டு போங்கள், அவர் உங்களுக்கு நீதியாய் நியாயம் செய்வார். God bless you.